වෙලෙන් එහින්ද බිලින්දිය ඉල්ලා දොස් විදේශ ඇමතුම් දහක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றது காரணம். எனவே இந்த புல்தரிலிருந்து மீட்கப்பட்ட அந்த சிசுவை தங்களுக்கு தாருங்கள் என்று கோரி ஆயிரக்கணக்கான அழைப்புகள் வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கப்பெறுவதாக அந்த செய்தி பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். எனவே நேற்று முன்தினம் இந்த குழந்தை மீட்கப்பட்ட விவகாரம் பிரதானமாக இருந்தது. குருநாகல் மாவத்தகம பரகாதினிய சிங்கப்புர வீதி பகுதியில் வயலொன்றில் புதிதாக பிறந்த சிசு ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று காலை வயலில் நடந்து சென்ற கிராமவாசி ஒருவர் வயலில் உள்ள ஒரு மரத்தின் கீழ் புதிதாக பிறந்த சிசு ஒன்று கிடப்பதை கண்டிருக்கின்றார். பின்னர் சம்பவம் தொடர்பில் குறித்த நபர் மாவத்தகம போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார். அதன்படி சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அங்கிருந்த பெண்களிடம் சிசுவை எடுக்குமாறு கூறினர். எனினும் சம்பவ இடத்துக்கு வந்த ஒரு இளைஞன் தனது டி சர்ட்டை கழற்றி சிசுவை மூடி அந்த தன் கைகளில் எடுத்திருக்கின்றார். அதன் பிறகு போலீஸ் அதிகாரிகளும் அப்பகுதி மக்களும் சேர்ந்து சிசுவை சம்பவ இடத்திலிருந்து எடுத்து மாவத்தகம வைத்தியசாலை அனுமதித்திருக்கின்றார்கள். சிசுவை பரிசோதித்த வைத்தியர் ஒருவர் சிசு பிறந்து 1 அல்லது 2 நாட்கள் ஆகியிருக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆரம்ப பரிசோதனைகளுக்கு பிறகு மாவத்தகம வைத்தியசாலையில் அதிகாரிகள் சிசுவை குருநாகல் போதனா வைத்தியசாலையின் ஆரம்ப குழந்தை பராமரிப்பு பிரிவுக்கு மாற்ற நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். சிசுவை இவ்விடத்தில் யார் கைவிட்டார்கள் என்பது தொடர்பில் தெரிய வரவில்லை. ஆனால் குழந்தை நல்ல ஆரோக்கியம் இருப்பதாகவும் வைத்தியசாலை செய்திகள் தெரிவிப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த சிசு பிறந்து 2 அல்லது 1 நாட்கள் தான் இருக்கும் என்பதாக தெரிவிக்கப்படும் நிலையில் அந்த இடத்தில் அவர் விட்டு செல்லப்பட்டிருக்கிறார். ஒரு ஆடை கூட இல்லாமல் சிசுவை பிரசவித்து அந்த தாய் அந்த இடத்தில் தூக்கி எறிந்து சென்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காலம். இப்போது சிசுவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வைத்தியசாலையில் சிசு சிகிச்சை பெற்று வருகிறது. அவர் எந்த உடல்நல கோளாறோ அல்லது ஆபத்துக்குள்ளோ இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து நேற்று தினம் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சராக இருக்கின்ற சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் விசேடமான ஊடக சந்திப்பு நடத்தியிருந்தார். அவர் அதில் பல விடயங்களை பிரதானமாக கூறியிருந்தார். எனவே இந்த சிசு தொடர்பான விடயங்கள் குறித்து நாங்கள் விரிவாக கவனம் எடுத்து இருக்கின்றோம். எனவே சிசுவின் தாய் யார் என்பதை, உண்மையான தாய் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்கான விடயங்களை விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த தாய் யார் என்பதை கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த தாய் இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு விரும்பினால் அந்த தாயுடன் உரிய பாதுகாப்பு வழிமுறைகளோடு அந்த சிசுவை ஒப்படைப்பதற்கான விடயங்கள் மேற்கொள்ளப்படும். சில வேளை அந்த தாய் அந்த பிள்ளையை வளர்ப்பதற்கு விருப்பமில்லை, பாதுகாப்பில்லை என்ற விடயத்தை எண்ணி கருதினால் அந்த பிள்ளையை நாங்கள் நிறுவனமயப்படுத்தப்பட்ட திட்டத்தினூடாக வளர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே அதுவும் ஒரு குறுகிய காலத்தின் பிறகு அந்த குழந்தையை பாதுகாப்பான ஒரு குடும்பத்தில் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்குரியது. எனவே அதனை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப் போவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே நேற்று தினம் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். அதிலும் இங்கே இந்த சிறுவர்கள் அல்லது இந்த குழந்தைகள் பிரசவித்து வீதியில் விட்டுச் செல்லப்படுகின்ற விடயங்களை அடிப்படையாக வைத்து சில விடயங்களை அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். அதில் ஒரு விடயம் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருந்தார். பிறப்புச் சான்றிதழில் பெற்றோரின் திருமண பதிவு விபரத்தை சேர்ப்பதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராய் தெரிவித்திருக்கின்றார். பிறந்து 2 நாட்களேயான சிசு ஒன்று வயலொன்றிலிருந்து நேற்று முன்தினம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் நேற்று தினம் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அமைச்சர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இலங்கையினுடைய இந்த ஒரு சிசு பிறந்தவுடன் பிறப்புச் சான்றிதழில் பதிவு தொடர்பான விடயங்கள் மேற்கொள்ளப்படும். அதன் போது தாய் தந்தை விவாகமானவரா என்ற விவகாரம் இப்போது கேட்கப்படுகின்ற விடயமாக இருக்கு. எனவே அது இப்போது நீக்கப்பட போகிறது. எனவே சில வேளைகளில் அந்த தாய் தந்தையினுடைய பெயர் குறிப்பிடப்பட்டு அந்த குழந்தையினுடைய பிறப்புச் சான்றிதழ் எழுதப்பட வேண்டும் என்ற அந்த கட்டாய விதியின் காரணமாக தந்தை தெரியாத அல்லது தாய் தந்தை தொடர்பான விடயத்தை தந்தை தொடர்பான விடயத்தை மறைக்க முற்படுகின்ற தெரியாத தவறுதலாக இடம்பெற்ற அல்லது மோசடியாக இடம்பெற்ற சம்பவத்தின் பின்னர் ஒரு குழந்தை பிறக்கின்றது என்றால் அந்த குழந்தையை வைத்தியசாலையில் பதிவு செய்வதில் சட்ட சிக்கல் பிரச்சனை இருக்கிறது. எனவே அதன் காரணமாகத்தான் இவ்வாறு சிசுக்கள் வீதியில் விடப்படுகின்ற பல சம்பவங்கள் பதிவாகிறது. அதன் காரணமாக இனிவரும் காலங்களில் இந்த பிறப்புச் சான்றிதழில் தாய் தந்தை விவாகமானவரா என்று கேட்கின்ற அந்த கேள்வியை இல்லாமல் ஒழிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதனூடாக இந்த சிசுக்கள் வீதியில் விட்டுச் செல்லப்படுவது தவிர்க்கப்படும். ஒரு தாயின் அரவணைப்பில் தந்தையின் பெயர் என்ன என்ற கேள்வியை தவிர்த்து தாயின் பெயரை வைத்தே அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுவதற்கான பெயர் வைப்பதற்கான அனுமதியை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதனூடாக அந்த சரத்து நீக்கப்படுவதனூடாக, அந்த விடயம் நீக்கப்படுவதனூடாக இவ்வாறு குழந்தைகள் நடுவீதியில் விட்டு செல்லப்படுவது, கைவிடப்பட்டு செல்வது அல்லது அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுகிற விடையை தவிர்ப்பதற்கு தாயினிடமே அந்த பிள்ளை ஒப்படைத்து வளர விடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல அமைச்சர் அவர்கள் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டினார். குறிப்பாக சமீப காலமாக பாடசாலை மாணவிகளிடையே கற்பம் தரிப்பது அதிகரித்து வருவதாக அமைச்சர் அவர்கள் நேற்று சுட்டிக்காட்டியிருந்தார். அது குறிப்பாக பாடசாலை மாணவிகள் கற்ப வீதமும் பாடசாலை மாணவிகளாக இருக்கும் தாய்மார்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதாக அவர் கவலை வெளியிட்டிருக்கின்றார். இதற்கு தீர்வாக கல்வி அமைச்சோடு இணைந்து இளம் பருவ பெண்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு பாலியல் கல்வி மற்றும் விழிப்புணர்வு குறித்த சிறந்த புரிதலை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். 18 வயதுக்குட்பட்ட மாணவிகளின் கற்பங்கள் அவர்களை பாதிக்கப்பட்டவர்களாக மாற்றுவதோடு பல்வேறு சிக்கல்களை உருவாக்கின்றன. இதனால் பெற்றோரின் கவனிப்பு இல்லாமல் எதிர்காலத்தில் சமூகத்தில் கைவிடப்பட்ட அல்லது அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளின் பிறப்பு ஏற்படுகிறது. இதை தடுக்க அரசாங்கமாக நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம். கல்வி அமைச்சோடு இணைந்து இளம் பருவ பெண்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு பாலியல் கல்வி மற்றும் விழிப்புணர்வு குறித்த தெளிவான புரிதலை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பிறகு அதற்கான முழு பொறுப்பும் ஒரு பெண்ணின் மீது மட்டும் விழுவதில்லை. அனாதையாகவோ அல்லது கைவிடப்பட்டவர்களாகவோ சமூகத்தில் விடப்படும் குழந்தைகள் சமூக களங்கத்தையும் பாவத்தையும் சாபத்தையும் சுமக்க நேரிடுகிறது.
எனவே உறவு வைத்திருக்கலாம், ஆனால் பொறுப்பான குடும்ப உறவு இல்லாமல் குழந்தை பெறுவது சாத்தியமில்லை என்றால் கர்ப்பத்தை தடுக்க அறிவியல் முறைகளை பின்பற்ற வேண்டும். கரு உருவான பிறகு அதை அழிப்பது குற்றவியல் கொலையாகும். ஆகவே குழந்தைகளை அனாதைகளாகவோ அல்லது சமூகத்தால் கைவிடப்பட்டவர்களாகவோ ஆக்காமல் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார். எனவே இந்த மனரீதியான உறவு ஏற்படுகின்ற போது அதை தடுப்பதற்காக சட்டமும் இல்லை, அதை தடுக்கவும் யாராலும் முடியாது. ஆனால் உடல் ரீதியான உறவின் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எனவே அதை தடுக்க முடியாது. அவ்வாறு அந்த உறவினால் ஏற்பட வருகின்ற சிசுவை அனாதையாக்குவதற்காக நாங்கள் இடமளிக்க முடியாது, வாய்ப்பளிக்கவும் முடியாது. எனவே அந்த விடயத்தை கருத்தில் கொண்டுதான் இந்த பிறப்புச் சான்றிதழ் தொடர்பான விடயங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அதே போல இந்த சில வேளை ஒரு குடும்பத்தில் ஒரு சிசு பிறக்கின்ற போது அந்த குடும்பத்தில் அந்த பிள்ளையை வளர்க்க முடியாத வறுமை இருக்கலாம், அல்லது சமூகம் சார்ந்த பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்திற்குள் பாதுகாப்பற்ற சூழல் இருக்கலாம். இவ்வாறான விடயங்கள் இருந்தால் அதனை உடனடியாக நீங்கள் இது தொடர்பாக இருக்கின்ற திணைக்களங்களுக்கோ நிறுவனங்களுக்கோ அறிவிக்க வேண்டும் என்ற விடயம் அமைச்சரினால் கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டது. அதே போல சமூகத்தில் இப்போது அந்த குழந்தை அந்த புல்வெளியில் விடப்பட்ட நிலையில் ஒரு விவசாயி ஒருவர் தான் காலை வேளையில் சென்று அந்த குழந்தையை பார்த்திருக்கிறார். ஆனால் அந்த விவசாயி அந்த குழந்தையை தூக்கிச் சென்று வைத்தியசாலைக்கோ எங்கோ கொண்டு செல்லவில்லை. அவர் அந்த குழந்தையை அங்கேயே வைத்துவிட்டு போலீசாருக்கு அறிவித்து போலீசார் ஒருவரை காத்திருந்து அதற்கு பிறகு அங்கு வந்த பெண்களிடம் அந்த குழந்தையை தூக்குமாறு போலீசார் கோருகிறார்கள். பெண்கள் அந்த குழந்தையை தூக்குவதற்கு தயாராக இல்லை. நீங்களும் தாய்மார்கள் தான், அந்த குழந்தையை தூக்கி எடுங்கள் சொல்கின்ற போது அந்த பெண்கள் பயப்படுகிறார்கள் குழந்தையை தூக்குவதற்கு. அதற்கு பிறகுதான் அங்கிருந்த இளைஞர் ஒருவர் தன்னுடைய டி-ஷர்ட்டை கழட்டி அந்த குழந்தைக்கு போர்த்தி அந்த குழந்தையை வைத்தியசாலை கொண்டு செல்கிறார்கள். இதற்கு அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த ஒரு கருத்து, இது இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது இந்த பக்கத்தில் ஒரு நியாயம் இருக்கிறது. சில வேளை அந்த குழந்தையை கண்டு தூக்கி கொண்டு வைத்தியசாலைக்கு சென்றாலோ அல்லது சிகிச்சை அளித்தாலோ அந்த குழந்தைக்கு அங்கிருந்து எடுத்து சென்றாலோ அவர்களுக்கு பின்னால் வழக்கு தொடரப்படும். அந்த வழக்கு என்று அவர்கள் தொடர வேண்டியிருக்கும். எனவே இதில் சட்ட ரீதியான பிரச்சனை நாங்கள் முகங்கொடுக்க வேண்டி வரும் என்று மக்கள் மத்தியில் ஒரு பயமும் இருக்கிறது என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக அமைச்சர் அவர்கள் கூறியிருந்தார். எவ்வாறு இருப்பினும் சமூகத்துக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. சில வேளை இப்படியான ஒரு பெண் அல்லது ஒரு பாடசாலை மாணவி ஒரு கர்ப்பம் தரித்து அல்லது தொடர்பான விடயங்களோடு தொடர்பட்டதாக இருந்தால் அது தொடர்பாக நீங்கள் உரிய நிறுவனங்களுக்கு அறிவிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இது யாருடைய பிள்ளை என்று நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதுதான் இங்கே சமூக பிரச்சனைக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. எனவே அப்படியான ஒரு சமூக சிக்கல், சமூக பிரச்சனை இருந்தால், இப்படியான விடயங்கள் தெரிந்தால் உடனடியாக நீங்கள் உரிய நிறுவனங்களுக்கு அறிவித்து விடுங்கள். அவ்வாறு அறிவிக்கப்படுகின்ற ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும் என்றும் அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே நீங்கள் தான் கூறினீர்கள் என்று சொல்லி அங்கு விசாரணை இடம்பெறாது. எனவே தகவல் கிடைத்ததாக சென்று அந்த விசாரணை மேற்கொள்ளப்படும். எனவே இப்படியான சிசுக்கள் பிறப்பு தொடர்பான விடயத்திலோ அல்லது இளம் பருவ கர்ப்பிணிகள் தொடர்பான விடயங்கள் தெரிந்தாலோ பாடசாலை மாணவிகள் தொடர்பான விடயங்கள் தெரிந்தாலோ உடனடியாக அது தொடர்பான விடயங்களை உரிய நிறுவனங்களுக்கு அறிவியுங்கள். அங்கு நீங்கள் வழங்கப்பட்டிருக்கிற தகவலும் உங்களுடைய தகவல் வழங்கிய விடயமும் ரகசியமாக பேணப்படும். இது சமூக சிக்கலை, சமூக பிரச்சனையை தடுப்பதற்கான பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. அதனையும் ஈடேற்றுங்கள். எனவே அரசாங்கமாக எங்களுக்கு செய்ய வேண்டிய பல விடயங்கள் இருக்கிறது. அந்த சிசுவை இப்போது தாயிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுப்போம். எனவே தாய் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை அல்லது அவர் அதனை வளர்ப்பதற்கான தயார் நிலையில் பாதுகாப்பற்ற சூழலில் காணப்பட்டால் அந்த பிள்ளையை நாங்கள் நிறுவனமயப்படுத்தி வளர்ப்போம். அதுவும் நீண்ட கால செயற்பாடு அல்ல, ஏதோ ஒரு குடும்பத்தில் அந்த குழந்தையை நாங்கள் ஒப்படைக்க வேண்டும், அதுவரை நாங்கள் பராமரிப்போம், அதற்கு பிறகு பாதுகாப்பு இடத்தில் அந்த குழந்தை ஒப்படைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் நேற்று தினம் தொடர்பான விடயங்களை விளக்கம் அளித்திருந்தார். எனவே இந்த இளம் பருவத்தில் கர்ப்பமடைகின்ற வீதம் இப்போது அதிகரித்து வருகிறது. அதனை தடுப்பதற்கான விடயங்களை நாங்கள் இப்போது கல்வி அமைச்சு அதே போல ஏனைய சுகாதார அமைச்சர் இணைந்து மேற்கொண்டு வருகின்றோம் என்பதாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்தார். எனவே இவ்வாறு இந்த குழந்தை தொடர்பான விடயங்கள் கேள்விப்பட்டவுடன் அந்த குழந்தையை தத்தெடுப்பதற்காக கிட்டத்தட்ட உள்நாடு வெளிநாடு என்று பல இடங்களிலும் ஆயிரக்கணக்கான அழைப்புகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் அது தொடர்பான விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பது இன்று லங்காதீப பத்திரிகை அது தொடர்பான செய்திகளாக தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.